Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துக்கு திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, கிருபையை குறித்து போதிக்கிறீங்க, போதிக்கும் போது என்ன சொல்கிறீங்க? ஆண்டவராக இயேசுவின் மேல் விசுவாசத்தை வை, அவரை பற்றிக்கொள், அவர் உன் இரட்சகர் அப்படின்னு விசுவாசின்றீங்க. விசுவாசிக்கும் போது அவர் உன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிறகு உன்னிடத்தில் எந்த குறை இருந்தாலும் என்ன குற்றம் இருந்தாலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை, உன்னை ஒருபோதும் கண்டனம் பண்ணுவதில்லை. ஏற்றுக்கொண்டது ஏற்றுக்கொண்டது தான். அதுக்கப்புறம் உன்னை அவர் கிரியை செய்து உன்னை சுத்தமாக்கி கழுவி சுத்திகரித்து குறைகள் உண்டாகும்போது குற்றங்கள் உண்டாகும்போது அதெல்லாம் மன்னித்து நீ இன்னும் வளர, நீ இன்னும் பலப்பட கிருபை செய்கிறார்ன்றீங்க. இப்படி சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்லிடுறீங்க? என்ன குற்றம் வந்தாலும் என்ன குறை வந்தாலும் அதை பற்றி பயப்படாத, ஒரு நாள் உன்னை கண்டனம் பண்ண மாட்டாருங்கிறீங்க. அப்போ அவனுக்கு குற்றங்களையும் குறைகளையும் செய்கிறதுக்கு வசதியாக போதே. இது பரிசுத்தமான நல்ல ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஒரு ஊக்கம் அங்கே கிடைக்காம போயிடுதே. அது எப்படி வரும் ஊக்கம்? அவனை பயமுறுத்தி வைக்க வேணாமா? செஞ்சினா நீ நேரம் நரகத்துக்கு தான் போவேன், ஏதாவது மிஸ்டேக் வந்ததுன்னா தொலைஞ்சிவிட்ட நீ அப்படின்னு சொன்னால் தானே அவன் ஒழுங்காக வாழ்கிறதுக்கு ஒரு ஊக்கம் அங்கே ஏற்படும், மோட்டிவேஷன் உண்டாகும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க இல்லையா? அதுக்காக தான் சில காரியங்களை விளக்கி நான் போதித்து வருகிறேன். இதில் கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் போதிக்க ஆரம்பித்தோம். கலாத்தியருக்கு ஏன் எழுதுகிறார் அவர்? அங்கே சபைகளை ஸ்தாபித்தார். கலாத்தியா என்கிற பகுதியில், இன்றைக்கு இருக்கிற டர்க்கி அதுக்குள்ளே வருது அது. அந்த பகுதியில் சபைகளை ஸ்தாபித்தார். அவரும் பர்னபாவும் சென்று ஸ்தாபித்து விட்டு அவர் அந்த பக்கம் போனோடனே இந்த பக்கம் வேறு சிலர் வந்து இவர் போதித்ததுக்கு நேர் எதிராக போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்ன போதிச்சார்? அவர் என்ன சொல்கிறார்? ஆண்டவராக இயேசுவின் பேரில் விசுவாசத்தை வை, அவர் உன்னுடைய பாவ சாபங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு உன்னை விடுவித்திருக்கிறார், அவர் உனக்கு மீட்பை தர்றார், பாவ மன்னிப்பை தர்றார், விசுவாசி. விசுவாசித்தால் நீ ரட்சிக்கப்படுவாய், ரட்சிக்கப்பட்டால் பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுவாய், பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுவிக்கப்படுவாய், பிசாசின் வல்லமையிலிருந்து விடுவிக்கப்படுவாய். அதனால நீ வந்து இப்போ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும், வெற்றிகரமாக ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை நீ வாழ முடியும் என்று அவர் போதிச்சார். அதாவது இயேசுவை ஏற்றுக்கொள், ரட்சிக்கப்படுவாய், அதன் மூலமாக நல்ல வாழ்க்கையை வாழலாம். இவங்க வந்து என்ன போதிச்சாங்க? தலையில மாற்றினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? ஆமாம், இயேசுவை ஏற்றுக்கொள், ஆனால் அதுக்கப்புறம் நற்கிரியைகளை செய், குறிப்பாக விருத்த சேதனம், நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பது, இதெல்லாம் கரெக்டாக பண்ணணும். பண்ணா நீ ரட்சிக்கப்படுவாய்.
அப்போ ரட்சிக்கப்படுறதுக்கே நற்கிரியைகளை செய்ய வேண்டியதாக இருக்குது, ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கே, தேவனுடைய தயவை பெறுறதுக்கே, தேவனுடைய கிருபையை பெறுறதுக்கே நீ எல்லா நற்கிரியைகளையும் செய்து வந்தால்தான் இது கிடைக்குங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. இயேசு ப்ளஸ் சில கிரியைகள், இயேசு கல்வாரி சிலுவையில் செய்தது ப்ளஸ் நீ செய்ய வேண்டிய சில கிரியைகள், இவைகள் தான் ரட்சிப்பை கொண்டு வருகிறது அப்படின்னா அவர் சொல்கிறாரு, இல்லை, இயேசு ப்ளஸ் நத்திங், இயேசு பண்ணது மட்டும்தான், நீ அவரை ஏற்றுக்கொள்ள, அவ்வளோதான், ரட்சிப்பு உண்டாகிறது, அதன் மூலமாக நல்ல வாழ்க்கை வாழ்வான்றார். இவங்க இப்படி வந்து போதித்த உடனே அதை கேள்விப்பட்டு இவர் அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். அவர்கள் கடிதம் எழுதி அங்கே ஏற்பட்டிருக்கிற குழப்பத்தை தீர்ப்பதற்காக இந்த கடிதம் எழுதுகிறார். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த ஒரு போதனை தப்பு, இவர் கேட்காதீங்க, அவர் வந்து கிரியை அவசியம் இல்லைன்ற மாதிரி போதிக்கிறாரு, விருத்த சேதனம் அவசியம் இல்லைன்றார், நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கிறதெல்லாம் அவசியம் இல்லைங்கிறாரு, இது சரியான போதனை இல்லை, நாங்கள் வந்து சரியான போதனை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம், இவர் நடுவில் வந்தவர், நாங்கள் ஒரிஜினலாக வந்த ஆளுகள்கிட்ட இருந்தோம், இயேசுவை பின்பற்றி இயேசுவோடைய கூட இருந்த அப்போஸ்தலர்கள்ட்ட நாங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டோம், ஆகவே நீங்கள் இதை பின்பற்றுங்கள்னு சொல்லி அவங்க அதை போதிச்சு ஜனங்களும் கிட்டத்தட்ட அவர்கள் சைடுக்கு போகிற மாதிரி இருக்கிறாங்க. அதை கேள்விப்பட்டு தான் இவர் இந்த கடிதத்தை எழுதுகிறார். இந்த பெரிய கேள்விக்கு பதில் சொல்லும்படியாக தான் இந்த கடிதத்தை எழுதுகிறார். இப்போ நான் இன்றைக்கி என்ன காண்பிக்க விரும்புகிறேன், ஊக்கத்தை பற்றி தானே கேட்குறாங்க, ஊக்கம் இருக்காதுன்றாங்க. நீங்கள் வந்து இனிமே உன்னை கண்டனம் பண்ண வாய்ப்பே கிடையாது, நீ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படவே மாட்டாய், நீ வந்து தேவ தயவு உனக்கு ஏற்கனவே உண்டாயிருக்கு, முழுமையாக அவனை ஏற்றுக்கொண்டு விட்டார், எந்த குறையும் குற்றமும் உன்னை இனிமே டிஸ்குவாலிஃபை பண்ணாது, தகுதியற்றவன் ஆக்காது என்று சொல்லிட்டீங்கன்னா ஊக்கம் கிடைக்காது. ஒழுங்காக வாழ்கிறதுக்கு, பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு, நற்கிரியில் செய்கிறதுக்கு ஊக்கம் வராது அப்படிங்கிறாங்க. நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். இல்லை, இந்த கிருபையின் உபதேசம், கிருபையினால் தான் ரட்சிப்பு உண்டாகிறது, கிரியையினால் அல்லங்கிற அந்த உபதேசம், பவுலின் உபதேசம், பவுல் பிரசங்கித்த இந்த சுவிசேஷம் இவர்கள் பிரசங்கித்த காரியத்தை காட்டிலும் அதிக ஊக்கத்தை தரும். இவங்க வந்து பயமுறுத்துறாங்க, உன்னை தகுதியற்றவராக்கிக்குவ, நீ ஏற்றுக்கொள்ளப்பட மாட்ட, தேவனுடைய தயவு உனக்கு கிடைக்காது, ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கப்படுவாய் அப்படின்னு அவங்க பயமுறுத்துறாங்க. இவர் சொல்றார் தீர்க்கப்படவே முடியாதுன்றாரு. இவர் கிருபையின் உபதேசத்தை பேசுகிறாரு. இது அவர்கள் பயத்தின் மூலமாக ஊக்கத்தை உண்டாக்க பார்க்குறாங்க, இவர் வேறொரு காரியத்தின் மூலமாக ஊக்கத்தை உண்டாக்க பார்க்குறாரு. இது வந்து அதை காட்டிலும் அதிகமான ஊக்கத்தை இவர்களுக்குள்ள உண்டாக்கி உண்மையாக தியாகத்தோடு, அன்போடு, இரக்கத்தோடு, பரிசுத்தத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை விசுவாசிகளுக்கு உண்டாக்கி தரும் என்பதை நான் காட்ட விரும்புகிறேன்.
முதல்ல இந்த சப்ஜெக்டே எவ்வளோ முக்கியங்கிறத பேசுவோம். இந்த காரியமே எவ்வளவு முக்கியம் என்கிறத பேசுவோம். எவ்வளோ முக்கியம்னா, இந்த கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துக்கு திருப்ப சொன்னேன் இல்லையா, அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கீ வேர்ட்ஸ் இருக்குது, ஒரு திறவுகோல் மாதிரி ஒரு வசனம். அதை புரிஞ்சுக்கிட்டா எல்லாம் புரிஞ்சுக்கலாம். 6ஆம் வசனம் சொல்லியிருக்கு, கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. இதை விட யாரும் திட்டவட்டமாக சொல்ல முடியாது. ஒரு பிரயோஜனம் இல்லைன்றார். விருத்த சேதனமும் உதவாது, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசம், அதான் கிறிஸ்தவ. அப்படிதான் டிஃபைன் பண்ணுறாரு கிறிஸ்தவ வாழ்க்கையை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன மாதிரி வாழப்படுகிறது, இதை டிரைவ் பண்ணுகிற என்ஜின் என்ன, இதுக்குரிய மோட்டிவேஷன் எங்கிறது வருகிறது? அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசம். நான் இப்படி சொல்கிறேன், அன்பினால் ஏவப்பட்டு செய்கிற கிரியைகள்னால் உண்டாகிற விசுவாச வாழ்க்கை. அன்பு சில காரியங்களை செய்ய வைக்குது, அதுதான் விசுவாச வாழ்க்கை, அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிங்கிறார். அன்புங்கிற மோட்டிவேஷனை பற்றி அவர் பேசுகிறார். அன்பு ஒரு மோட்டிவேஷனை உண்டாக்குதுன்றார். இது ஏன் இவ்வளோ முக்கியம்னா, இது உலகத்தில் பெரிய பெரிய ஞானிகள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் இந்த ஒரு பிரச்சனைக்கான பதிலை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இது விசுவாசிகளுக்கு முக்கியமான சத்தியம்ன்றது மட்டும் இல்லை, இந்த உலகத்தாருக்கே இன்றைக்கு முக்கியமான ஒரு சத்தியமாக இருக்குது. எப்படி 19ஆம் நூற்றாண்டு கடைசியிலையும் 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்திலேயும், அந்த காலகட்டத்திலே 19ஆம் நூற்றாண்டு கடைசியில் 20ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் பியாட்ரிஸ் வெப் என்கிற ஒரு பெரிய பெண்மணி, புகழ்பெற்ற பெண்மணி இருந்தார்கள். அவளுக்கு லேடி பாஸ்ஃபீல்டு என்கிற இன்னொரு பெயரும் உண்டு அவர்களுக்கு. அவர்கள் இங்கிலாந்து தேசத்திலே ஜனங்களுடைய வெல்ஃபேர், சோஷியல் வெல்ஃபேர், சமூக நலனுக்காக மிகவும் பிரயாசப்பட்டவர்கள். அதாவது ஏழை எளியவர்களுக்கு, அவர்களுக்கு வருமானமே இல்லாதவர்களுக்கு எப்படி வருமானத்தை உண்டாக்கி தருவது, அரசாங்கம் அவர்களை எப்படி சப்போர்ட் பண்ண வேணும். அது மட்டும் இல்லை, வருமானம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு, பாவர்ட்டி லைனில் கீழே இருக்கிறவங்களுக்கு எப்படி அந்த கேப்பை அடைப்பது, எப்படி அவர்களுக்கு இருக்கிற பற்றாக்குறையை சரி பண்ணுவது, அப்புறம் எப்படி படிப்பு சரியாக கிடைக்காதவர்களுக்கு, அதுக்கு வழிவகை இல்லாதவர்களுக்கு படிப்பை ஏற்படுத்தி தருவது, எல்லாருக்கும் படிப்பு வாய்ப்பு இதெல்லாம் உண்டு பண்ணி தருவது, மருத்துவ வசதிகள்லாம் எல்லாருக்கும் உண்டு பண்ணி, இப்படி சமூக நலனு அக்கறை கொண்டவர் அவர். அதுக்காக ரொம்ப திட்டமிட்டு அதுக்காக விரிவாக காரியங்களை செய்ய பிரயாசப்பட்டவர், அதிலே புகழ் பெற்றவர் அவர். அவர் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான். சபையெல்லாம் நல்லா தெரியும், சபைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தவர் தான். ஆனால் ஒரு காலகட்டத்திலே நிறைய படித்து அறிவு பெருகின காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, கிறிஸ்தவத்தை அவர்கள் மறுதளித்து விட்டார்கள். இது வேணாம், இதை என்னால் நம்ப முடியல, கிறிஸ்து எனக்கு தேவையில்லை, இந்த கிறிஸ்தவமும் எனக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க. அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி கட்டத்துக்கு வர்றப்ப ஒரு டைரியில் ஒரு காரியத்தை எழுதி வைத்தது இன்றைக்கும் ரொம்ப பிரபலமாக இருக்கிறது. பலரும் கோட் பண்ணுகிறார்கள் அதை. அந்த மாதிரி சொல்கிறாங்க, I have staked everything on the essential goodness of human nature. இங்கிலீஷில் வாசித்து தமிழில் சொல்கிறாங்க, நான் செய்த எல்லாவற்றையும் எதன் அடிப்படையில் செய்தேன்னா, மனிதனுக்குள்ள நல்லது இருக்கிறது, அவன் உள்ளத்தளவிலே நல்லவன் என்கிற அடிப்படையில் தான் அவனுக்காக நான் எல்லாத்தையும் முயற்சி எடுத்தேன். இந்த நல்லவன் பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், குறைபட்டிருக்கிறான், அவனுக்கு வேண்டிய சில சாப்பாடு, அவனுக்கு மருத்துவ இது, படிப்பு, அது இதுன்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டா அவன் இந்த நல்லவன் நல்லா பொழைச்சிக்குவான், நல்லா இருப்பான் அப்படிங்கிற அவன் நல்லவன், அவனுக்குள்ள ஒரு ஹியூமன் நேச்சர், மனித தன்மை வந்து அதில் நல்லது இருக்குது, அவன் நல்லவனாக இருக்கிறான், ஆகவே தான் நம்ம இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி அதன் அடிப்படையில் தான் நான் செய்துட்டு வரேன். அப்புறம் சொல்லுது அந்தம்மா, but now 35 years later I realize how permanent are the evil impulses and instincts in man and how little we can change these. For example, the greed of wealth and of power. என்ன சொல்லுது அந்தம்மா, 35 வருஷம் இப்படி உழைத்த பிறகு நான் கண்டுபிடித்தது என்னவென்று சொன்னால், அவனுக்குள்ள, மனிதனுக்குள்ள, எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கிற இந்த பொல்லாப்பு, தீங்கு, தீமை அப்படிங்கிறது, அந்த தீமைக்குரிய அந்த சுவாபம் உள்ள அவனோடு ஒன்றி கிடக்கிறது, அவனோடு ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதை எவ்வளவு மாற்ற முடியாமல் இருக்கிறோங்கிறத நான் உணர்ந்தேன். ரொம்ப குறைவாக தான் அதை மாற்ற முடியுது, ரொம்ப மாற்ற முடியல. லேசாக அங்கே இங்கேயும் சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம் முடிய, பெரிய அளவில் மாற்ற முடியாது. உதாரணத்துக்கு அவனுக்குள்ளே இருக்கிற அந்த பேராசை, எல்லாத்தையும் அள்ளி கொட்டிக்கணும், தானே அனுபவிச்சுக்கணுங்கிற அந்த பேராசை. அது மட்டும் இல்லாமல் அதிகாரத்தை தேடுகிற, அதை நாடுகிற ஒரு குணம் அவனுக்கு. சொல்கிறாங்க அந்த அம்மா, we must continually be asking for better things for our own and from other persons in terms of human nature, but shall we get any response? அவங்க சொல்கிறாங்க, நம்மிடத்திலேயும் மற்றவர்களிடத்திலையும் நம்ம ஒவ்வொரு நாளும் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறத எதிர்பார்க்குறோம், இன்னும் கொஞ்சம் வளர்றது, இன்னும் கொஞ்சம் நல்லவர்களாக மாறுறது அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறோம். நம்ம இடத்துல எதிர்பார்க்குறோம், மற்றவங்கள்ட்ட எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவர்களிடத்துல ஏதாவது கிடைக்குதா? அந்த மாதிரி மாற்றங்களை பார்க்குறோமா? Without a response, how can we shift social institutions from off the basis of brutal struggle for existence and power and on to that of fellowship? இந்த சமூக சேவைக்காக பல இன்ஸ்டிடியூஷன்ஸை வச்சிருக்கிறோம், அவரெல்லாம் சேவை ஆற்றுகிறார்கள்.
ஆனால் அங்கெல்லாம் கூட வெறும் அங்கே அந்த இடத்த சமாளிக்கிறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் அதிகாரத்தை நாடுகிறார்கள். அதிகாரத்தை எப்படி அவருடையவர்களாக இருந்து எல்லாத்தையும் தங்கள் கையாண்டு தாங்களுக்கு வேண்டிய தங்களுடைய இஷ்டப்படி எல்லாத்தையும் செய்துக்கலான்னு பார்க்குறாங்க. ஒரு அந்யோன்யம் அங்கே உண்டாக மாட்டேங்குது. எல்லாம் ஒன்றா சேருவோம், எல்லாரும் ஒருவருக்காக ஒருவர் பாடுபடுவோம், ஒரு ஒரு அன்பு கூறுவோன்ற அந்த ஃபெலோஷிப் அந்யோன்யம் உண்டாக மாட்டேங்குதுன்றாங்க. No amount of knowledge or science will be of any avail unless we can curb these evil impulses and set free ourselves for good. எவ்வளவு அறிவை நம்ம போதித்தாலும், எவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி அடைந்தாலும், இந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற இந்த பொல்லாப்பை நாம் சரிப்படுத்த முடியலன்னா, அதிலிருந்து மனுஷனை விடுவிக்க முடியலன்னா, படிப்பு கொடுத்து விஞ்ஞான அறிவு கொடுத்து எல்லாம் கொடுத்து விஞ்ஞான தொழில்நுட்ப முன்னேற்றம் எல்லாம் ஒரு மாற்றத்தையும் உண்டு பண்ண முடியாது என்று அந்த அம்மா சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய உண்மைன்றது இன்றைக்கி பார்க்குறோம். உண்மைதான், தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, படிப்பு வளர்ந்துருச்சு, நாகரீகம் வளர்ந்துருச்சு, பொருளாதாரம் வளர்ந்துருச்சு, எல்லாம் வளர்ந்துருச்சு. ஆனால் ஒருத்தரை ஒருத்தரை கொல்றதும் அழிக்கிறதும் கெடுக்கிறதும் தீங்கு செய்கிறதும் அதுவும் ரொம்ப முன்ன விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுது, ரொம்ப வேகமாக ரொம்ப அதிகமாக பண்ண முடிகிறது. அந்த மாதிரி சொல்கிறாங்க. Can this be done without the authoritative ethics associated with faith and a spirit of love at work in the universe? கடவுளை விட்டாச்சு, இப்போ கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை. இப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, பொதுவான ஒரு லாங்குவேஜில் பேசுகிறாங்க, கடவுளை பற்றி தான் பேசுகிறாங்க, ஆனால் பொதுவான லாங்குவேஜில் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, யாராவது ஒருத்தர் அதிகாரப்பூர்வமாக இதுதான் சரி இது தவறு என்று நமக்கு சொல்ல வேணும். எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதிகாரப்பூர்வமான ஒரு கொள்கையை நமக்கு சொல்லணும். இது சரி இது தவறுன்னு சில கற்பனைகள் அப்படி சொல்லணும். அது ஒரு மத நம்பிக்கையோடு கலந்து இருக்கணும். நாம் நம்புகிற ஆழ்ந்த நம்பிக்கையோடு கலந்து இருக்கணும். மத நம்பிக்கைன்னு சொல்கிறத விட ஆழ்ந்த நம்பிக்கையோடு கலந்து இருக்கணும். ஏன்னா எது நல்லது எது கெட்டதுன்னு சொன்னால் பத்தாது, அதிகாரப்பூர்வமாக அதன்படி செய்யணுமே. அது உள்ளத்தில் ஒரு பெரிய நம்பிக்கை உண்டாயிருந்து அந்த நம்பிக்கையின் விளைவாக உள்ளத்திலிருந்து அது வர வேண்டும். உள்ளத்தில் அன்பு, அன்பின் ஆவி அப்படின்னு ஒன்று இருந்து அந்த ஸ்பிரிட் ஆஃப் லவ், அன்பின் ஆவியினாலே காரியங்களை செய்யக்கூடியவர்களாய் மனுஷெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதிகாரப்பூர்வமான கொள்கையை தர முடியுமா? அதோடு கூட ஆழ்ந்த உள்ளத்தின் நம்பிக்கையை கொடுத்து அன்பினால் ஏவப்பட்டவனாக எல்லா காரியங்களையும் செய்யக்கூடியவனாய், கிரியைகளை நடப்பிக்கக்கூடியவனாய் மனுஷனை மாற்ற முடியுமா? பிளைனாக என்ன கேட்க விரும்புகிறாங்க, அதாவது அவங்க பைபிளை நம்புறது இல்லைப்பா, அதிகாரப்பூர்வமான கொள்கை இங்கே இருக்குது, அதை தான் நம்ப மாட்டேன்ட்டாங்க. ஆழ்ந்த நம்பிக்கை விசுவாசம் வேணுன்றாங்க, அதையும் இப்போ இயேசுவின் பேரில் இருக்க விசுவாசம்லாம் வேணான்ட்டாங்க, அதெல்லாம் வேணான்ட்டாங்க. இப்போ எங்கே போகிறது? இதுக்கு அதிகாரப்பூர்வமான ஒரு கொள்கைக்கும் வழி இல்லை, ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை அதன் மூலமாக உண்டாகிற அன்புக்கும் வழி இல்லை. அன்பை யார் கொடுப்பது? இருதயத்தை யார் மாற்றுவது? இதுக்கு வழியே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி சொல்கிறாங்க, எல்லாத்தையும் மனுஷன் நல்லவன்ற அடிப்படையில் நான் செய்தேன், அவனை திருத்திடலாம், அவனுக்கு எல்லாம் செஞ்சுட்டா சில உதவிகள்லாம் செஞ்சால் சரியாயிடுவான்னு. ஆனால் கடைசியில் நான் ரியலைஸ் பண்ணது என்னன்னா, அவன் வந்து அதிகாரத்தை நாடுகிறான், அதிகாரம் தனக்கு வேணும்னு விரும்புகிறான். உள்ளத்தில் அதிகாரம் வந்தவொடனே ஆணவம் வந்துடுச்சு அவனுக்கு, அகங்காரம் வந்துடுது. அகங்காரம் வந்தவுடனே சுயநலம் வந்துடுது. சுயநலம் வந்தவுடனே வன்முறையை கூட பயன்படுத்த ஆரம்பிக்கிறான் தனக்கு வேண்டியதை அடையும்படியாக. நம்மால் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அதிகாரத்தை நாடுகிறான், தாகம் உள்ளவனாக இருக்கிற அதிகாரத்தை பெறதுக்கு. அது கூடவே மேட்டுமை அகங்காரம் வந்துடுது, அப்புறம் சுயநலம் வந்துடுது, அப்புறம் அநீதி வந்துடுது, வன்முறை வந்துடுது, எல்லாம் வந்துடுது. ஏன்னா தன்னுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்றுவதற்காகவே அவன் வாழ ஆரம்பிச்சிடுறான் அப்படின்றான். எப்படி ஒரு உலகத்தை நாம் உண்டாக்க போகிறோம், ஒரு சமுதாயத்தை நாம் உண்டாக்க போகிறோம்னு அந்த அம்மா கேட்குறாங்க. நான் மற்றவங்களை கேட்குறேன், யாரும் பதில் சொல்ல மாட்டாங்கிறாங்க. எப்படி மனுஷனுடைய இருதயத்தை மாற்றுகிறது? கடைசியில் அந்த அம்மா சொல்லாமல் சொல்கிறது என்ன? கடவுள் ஒருத்தர்னு இல்லாமல் நம்பிக்கையே இல்லாமல் இருக்குதே. கடவுள் ஒருத்தர்னு இருந்தால் தான் அவர் தான் சொல்ல முடியாது சரி எது சரி. அதாவது ஒரு மனுஷன் வந்து கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு நம்பினாதான் அவர் சொல்லுகிற கொள்கையை அவன் ஏற்றுக்கொள்வான். இல்லைன்னா பைபிளை காமிச்சா பைபிளை நான் நம்புறது இல்லைங்கிறான், வேற எதையாவது காமிச்சா அதையும் நான் நம்புறது இல்லைன்றான், கடவுளை பற்றி பேசாதே போன்றான். அப்போ யார் தான் அவனுக்கு என்ன சொல்கிறது? யார் தான் நல்லது கெட்டது என்னன்னு சொல்கிறது? அவனுக்கு எந்த நியாயத்தை தான் அவன் ஏற்றுக்கொள்வான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான் எதையும். ஆகவே விமோச்சனம் கிடையாது அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அந்த அம்மா என்ன சொல்லுது? எப்படி இந்த இருதயத்தை மாற்றுகிறது, எப்படி இருதயத்தை ஒரு மாற்றத்துக்குள்ளாக்குகிறது, மாற்றத்துக்குள்ளாக்கி அவன் அன்பினால் கிரியை செய்து ஒரு தியாகம் உள்ளவனாக, தயாள குணமுள்ளவனாக, இரக்கம் உள்ளவனாக, நன்மை செய்கிறவனாக, நற்கிரிகளை செய்கிறவனாக எப்படி மாற்றுறது அப்படின்னு அந்த அம்மா. அது மட்டும் இல்லை, இன்னொரு காரியத்தையும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
அமெரிக்கா போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த க்ரைம் ரொம்ப அதிகமாக பயங்கரமாக இருக்குது. அடிக்கடி இந்த மாதிரிலாம் நியூஸ் வர்றதை நீங்களே படிச்சிருப்பீங்க. சின்ன பையனுங்க, 10-12 வயசு பசங்க, துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து 4-5 பிள்ளைகளை சுட்டுறான் திடீர்னு. ஏதோ ஒரு வெறுப்பு அவனுக்குள்ள, கசப்பு, வாழ்க்கையை பற்றிய ஒரு ஒரு கோபம் அவனுக்கு, ஆத்திரம். எங்கேருந்தோ துப்பாக்கியை, வீட்டுகளெல்லாம் அங்கே துப்பாக்கி வச்சுருக்காங்க நிறைய பேர். எங்கேருந்தோ அவன் கையில் வந்து கிடச்சிருது. அதை எடுத்துகிட்டு வந்து கடகடன்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே சிலரை கொன்னுடுறான். சில பிள்ளைகளை, டீச்சரை யாரையாவது கொன்னுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி ஒன்று நடக்கும்போது உடனே எல்லாம் ரியாக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இன்றைக்கி எல்லாம் சோஷியல் மீடியாலாம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. கடகடன்னு ரியாக்ஷனை பார்க்கலாம். நூற்றுக்கணக்கான பேர் என்ன சொல்கிறாங்க? ஒரு சிலர் சொல்கிறாங்க, கன்னுக்கு பர்மிஷனை கொடுக்கக்கூடாது, யாரும் கன் வச்சிருக்கக்கூடாது, பேன் பண்ணிடணும், அதுதான் இதற்கு முடிவு அப்படின்றான். இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறான், இல்லை இல்லை கன் எடுக்கக்கூடாது, கன் வச்சுக்கிறது என்னுடைய உரிமை அப்படின்னு அவன் அதுக்காக போராடிட்டு இருக்கான். இன்னொருத்தன் சொல்கிறான், இல்லை இல்லை இந்த டிவினால தான் வருதுயா, டிவி பயங்கரமாக வன்முறையை காமிக்கிறாங்க டிவியில், அந்த டிவியில் வர்ற வன்முறையை தடுத்து நிறுத்தணும், ரொம்ப சென்சார்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பிரச்சனை டிவி தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, யாரும் பார்க்க மறுக்கிறாங்க பாருங்கள். உண்மை என்னென்னா, டிவியெல்லாம் வர்றதுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக, துப்பாக்கியெல்லாம் வர்றதுக்கு ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த கதை ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொலை, கொள்ளை, ஒருத்தர் ஒருத்தன் அழிக்கிறது, கெடுக்கிறது, கொல்றது அப்படிங்கிறது அது அப்போவே ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது ஒன்றும் இப்போ வந்தது இல்லை, துப்பாக்கினால் வந்தது இல்லை, டிவினால் வந்தது இல்லை, இருக்கிற விஷயத்தை தான் டிவியில் காட்டுறாங்க. அப்போ எப்படி இந்த பிரச்சனையை தீர்ப்பது? சிலர் சொல்கிறாங்க, அதுக்கு தான் நல்ல டீசெண்டான ஏரியாவில் போய் அங்கே குடியிருக்கணும், அங்கே குடியிருந்தால் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நடக்காது, அங்கே வந்து கொஞ்சம் வசதியான வாழ்க்கை வந்துருச்சுன்னா நமக்கு நல்ல இடத்துக்கு போயிடலாம், அங்கே இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் துப்பாக்கியில் சுட்டுக்கிட்டு கொன்னுக்கிட்டு இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஆனால் இன்றைக்கி கண்டுபிடிக்கிறாங்க, டீசெண்டான ஏரியாவில் வர்ற பிள்ளைகள்ட்டையும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அங்கே இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, திடீர்னு எவன் துப்பாக்கி எடுத்து என்னத்தை சுடுவான்னு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன நம்ப விரும்புகிறாங்க, பொல்லாப்புங்கிறது எங்கேயோ வெளியே இருந்து வருது அப்படின்னு நினைக்க விரும்புகிறாங்க. அது வந்து எல்லாருக்குள்ளேயும் இல்லை, ஏதோ அங்கேயும் இங்கேயும் வெளியே இருந்து வருதாக்கும் பொல்லாப்பு, இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, நோண்டி பார்த்தா இது ரொம்ப ஆழமான ஒன்றாக இருக்கிறது. அது மனுஷனுடைய இருதயத்திலிருந்து உண்டாகிறது பொல்லாப்பு. அது ஒரு சிறு பிள்ளையினுடைய உள்ளத்தில் கூட இருக்குது. நாம் நினைக்கிறோம் எல்லாம் நல்லவர்கள்னு, ஒன்றும் அறியாதவர்கள், இன்னசென்ட் நினைக்கிறோம். அவர்கள் உள்ளத்திலே இருக்குது.
அப்போ ஒரு முக்கியமான ஒரு ஆவிக்குரிய பிரச்சனை இது. உள்ளத்தில் இருக்கிற பொல்லாப்பு, உள்ளத்தில் இருக்கிற தீமை, உள்ளத்தில் இருக்கிற அந்த ஈவில், இதை எப்படி சரி பண்ணுறது? இது என்னன்னா, எல்லாத்த பற்றி பேசுகிறோம், எல்லாத்துலேயும் பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருக்குது உலகம் விஞ்ஞானத்திலலாம் இன்றைக்கு. ஆனால் இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யாருக்குமே பதில் தெரியல. அந்த பியட்ரிஸ் வெப் என்ற அந்த லேடி சொன்னாங்க இல்லையா, அவங்க வாழ்நாள் பூரா 35 வருஷம் அவங்க சொல்கிறாங்க, I been barking up a wrong tree, தப்பான மரத்துக்கிட்ட நின்று குறைச்சிட்டு இருக்கிறேன் நான், இதுதான் பிரச்சனை இதுதான் பிரச்சனை அதை அட்டன் பண்ணிட்டு இருக்கிறேன். கடைசியில் பார்த்தா உள்ளத்தில் இருக்க பிரச்சனை அதுன்றாங்க. எப்படி உள்ளத்தை மாற்றுவது? இருதயத்தை யார் மாற்ற முடியும்? வெறும் கன் கண்ட்ரோல் கொண்டு வந்தால் போதாது, வெறும் மூவிஸை தடுத்து நிறுத்தினா போதாது, டிவியை தடுத்து நிறுத்தினா போதாது, வெறும் இந்த மாதிரி மெஷர்ஸ் எடுத்தால் போதாது, வெறும் சோஷியல் வெல்ஃபேர் அதிகமாக்கி கொடுத்தா பத்தாது, யார் இருதயத்தை மாற்றுவது அப்படிங்கிறாங்க. இதை இந்த முக்கியமான பிரச்சனையை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை தான் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. பவுல் பேசிக்காக என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனுஷன் நற்கிரியைகளை செய்யும்போது, கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு நற்கிரியைகளை செய்யும்போது என்ன காரணத்துக்காக அதை செய்கிறான் என்பதுதான் ரொம்ப முக்கியங்கிறத இங்கே போதிக்கிறார். இந்த பகுதியில் போதிக்கிறார். அதாவது நற்கிரிகளை செய்ய வேணான்னு பவுல் போதிக்கல. அதாவது சிலர் என்ன நினைக்கிறாங்க, இந்த கிருபையை பற்றி போதிக்கிறவங்க நற்கிரிகள்லாம் வேணான்னு போதிக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்போ லாவை போதிக்கிறவங்க, நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறவங்க கிரியை வேணுங்கிறாங்க. பவுல் மாதிரி ஆளுங்க கிருபையை போதிக்கிறவங்க கிரியை வேணான்னு போதிக்கிறாங்க அப்படின்றாங்க. கிடையவே கிடையாது. ரெண்டு பேருமே கிரியை வேணுன்றாங்க, நற்கிரியை வேணுன்றாங்க. ரெண்டு பேருமே கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, வேசித்தனம் செய்யாதிருப்பாயாக, இந்த பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாய், இப்படியெல்லாம் ரெண்டு பேருமே போதிக்கிறாங்க. அதை வேத வாஸ்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேருமே போதிக்கிறாங்க. பவுல் ஒன்றும் அதெல்லாம் வேணான்னு ஒன்றும் சொல்லல, அவரும் வேணும் தான் போதிக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கிருபை போதகராகிய பவுலுக்கும் இந்த நியாயப்பிரமாணத்தை கொண்டாந்து இவர்களுக்கு மேலே திணிக்க பார்த்தாங்களே கலாத்திய சபையில், அவர்களுக்கு உள்ள வித்தியாசம்னா ரெண்டு பேருமே கிரியை வேணுன்றாங்க, நற்கிரிகளை செய்யணுன்றாங்க, கற்பனையெல்லாம் கடைபிடிக்கணுன்றாங்க. இந்த ரெண்டு பேரும் எதுக்கு கடைபிடிக்கணும் காரணம் சொல்கிறாங்க பாருங்க. இந்த காரணத்தில் தான் வித்தியாசம் இருக்குது. என்ன காரணம்? அவங்க சொல்கிறாங்க, நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறவங்க சொல்கிறாங்க, நீ கடைபிடிக்கலன்னா ஆண்டவர் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், நீ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவாய், உன்னை தொலைச்சிருவாராக்கும், உனக்கு எந்த நன்மையும் கிடைக்காது, உனக்கு தயவு கிடையாது, உனக்கு மோட்சம் போக முடியாது அப்படிங்கிறாங்க, உனக்கு ரட்சிப்பு கிடைக்காது அப்படிங்கிறாங்க. பவுல் சொல்கிறாரு, என்ன காரணம் சொல்கிறாரு அவர்? அன்புங்கிற ஒரு காரியத்தினால் ஏவப்பட்டு தான் எல்லா நற்கிரியையும் செய்யப்பட வேண்டும், பயத்தினால் அல்ல. அவங்க என்ன சொல்கிறாங்க? தொலைச்சிருவார், மரியாதையாக பண்ணு, மரியாதையாக கோயிலுக்கு போ, மரியாதையாக பைபிளை வாசி, மரியாதையாக ஜெபம் பண்ணு, மரியாதையாக உபவாசத்துக்கு வான்றாங்க. இல்லைன்னா நீ அவ்வளோதான்றாங்க. பவுல் சொல்கிறாரு, இல்லை, அதுக்காக நீ செய்தீன்னா நீ வந்து நற்கிரியே செய்யலை. கடவுளுடைய பார்வையில் அது ஒரு நற்கிரியே கிடையாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது அது. இதனால கடவுள்கிட்ட தயவு கிடைக்கும், உன் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாரு, உனக்கு ஏதாவது செய்வார்னு நினச்சின்னா மகா பெரிய தப்பு. உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டார், செய்ய வேண்டியது ஒன்றுமே கிடையாது. நீ எல்லாவற்றையும் பெற்று விட்டாய். உன்னை அவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க போகிறதே கிடையாது. அப்புறம் எதை தேடிட்டு இருக்கிற? எதுக்காக அவரை இம்ப்ரெஸ் பண்ண பார்க்குற நீ? அப்போ எதுக்காக நற்கிரியை செய்யணும்? பவுல் சொல்கிறாரு, அவரை இம்ப்ரெஸ் பண்ணி அவர்கிட்ட எதையாவது வாங்குறதுக்காக, அவரை கறக்கிறதுக்காக அல்ல, அவர்கிட்ட எதையாவது பிடுங்கிறதுக்காக அல்ல. எதுக்கு நற்கிரியை செய்யணும்? அவர் அன்பு கூறுகிறார், அந்த அன்பிலிருந்து வர்றது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதனால தான் சொல்கிறாரு, இந்த 6ஆம் வசனம் ரொம்ப முக்கியம் பாருங்க. கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கு. நீ விருத்த சேதனம் பண்ண என்ன, பண்ணாட்டி என்ன, அதனால எந்த பிரயோஜனம் இல்லை. பண்ணவனுக்கு அதனால் எந்த பிரயோஜனம் கிடையாது, பண்ணாதவனுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. இன்றைக்கி எத்தனை இடங்களில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது பாருங்கள். கிறிஸ்தவ சபைகள் எடுத்துங்க, கிறிஸ்தவ விசுவாசிகள் எடுத்துங்க, ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, அதை வச்சு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒருத்தன் சொல்கிறாங்க நீ இப்படி தான் உடுத்தணுன்றாங்க, இன்னொருத்தன் சொல்கிறாங்க நீ இப்படி உடுத்தலான்றாங்க, இன்னொருத்தன் சொல்கிறாங்க, ஒருத்தன் சொல்கிறாங்க நீ நகை போட்டுக்கலாம், இன்னொருத்தன் நகை போடாதுன்றாங்க. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இவங்க இதுதான் கரெக்டுன்றாங்க, அவங்க அதுதான் கரெக்டுன்றாங்க. போடுன்றாங்க ஒருத்தங்க, கழட்டுன்றாங்க இன்னொருத்தங்க. நான் சொல்கிறேன், பவுல் சொன்ன பாஷையிலே சொல்கிறேன், போட்டால் என்ன கழட்டினா என்ன, ரெண்டுத்தினாலையும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அப்படி தான் வேதம் போதிக்குது. ரெண்டும் உங்களுக்கு கடவுளுடைய தயவை உண்டாக்கி தர போகிறதில்ல. நீ ஏதோ கழட்டினதுனால நீ பரலோகம் போக போகிறதில்ல, அல்லது போட்டுக்கிட்டதுனால நரகம் போகிறதும் கிடையாது. போட்டதுனாலேயோ போடாததுனாலேயோ எந்த பாதிப்பும் கிடையாது. ஆண்டவர் அதன் அடிப்படையில் உங்களுக்கு கிருபை காட்டல, உங்களை ரட்சிக்கலை, உங்களை ஏற்றுக்கொள்ளலை. அவர் கிருபையாக உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை. அப்போ விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது என்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். அதான் கீ. அப்புறம் என்னதான் உதவும் சொல்றாரு? அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசமே உதவும். எல்லாரும் சொல்லுங்க பார்ப்போம், அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசமே உதவும். நான் கொஞ்சம் அதை மாற்றி சொல்கிறேன், வழங்குற மாதிரி உங்களுக்கு. அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசம்னா அன்பினால் வாழப்படும் விசுவாச வாழ்க்கையே உதவும். அன்பினால் நாம் செய்கிற அந்த காரியங்களாலான விசுவாச வாழ்க்கையே உதவும். அன்பினால் ஏவப்பட்டு நற்கிரியைகளை செய்து அப்படி வாழுகிறோமே கிறிஸ்தவ வாழ்க்கையில், அதுதான் உதவும். இதை கட்டினாத மாட்டினாத விட்ட இதை விட்ட, அப்போ பவுலப்போஸ்தலன் ஒரு புது மோட்டிவேஷனை போதிக்கிறார்.